ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ வந்து கையில் இன்றைக்கி டியூட்டி மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம டிசைர் மாற்றுறதில்ல, டியூட்டி மாற்றுறதில்லன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு.
இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க் ரோட்டில் இருக்கோங்க. எங்கே வந்து பிக்கப்னா வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பிளேஸ் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பிளேஸ் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கும்பகோணம் சூரியன் கோயில் ஒன்று சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில் ஒன்று சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து திருச்சியில் திருவானைக்காவல் சொல்லியிருக்காங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு ரிட்டன் நாமக்கல் வரதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து டைம் என்ன என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக வந்து ரெண்டு மணி ஆச்சு. கஸ்டமர் புக் பண்ண டைம் வந்து ரெண்டரை மணிக்கு தாங்க கஸ்டமர் வண்டி கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ வந்து கஸ்டமர் லொக்கேஷன் போகிறதுக்கு போயிட்டு தாங்க இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டரைக்கு ஆல்மோஸ்ட் வந்து கஸ்டமர் லொக்கேஷன் வந்து நம்ம ரீச் ஆயிடுவோம். நம்ம இந்த விலாகில் நம்ம எப்படி போயிட்டு வரோம் என்னங்கிறது நம்ம ஒரு ஃபுல் வீடியோவாக நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் வருதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து ஷேர் முடிஞ்சால் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம நாமக்கல்லேருந்து இப்போ தாங்க வண்டி எடுத்து நம்ம புறப்படுறோம். இந்த நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி தாங்க மாற்றிருக்கோம். நம்ம வந்து டிசைர் இப்போ வந்து ஒரு வாரமாக நம்ம வந்து வண்டி எடுக்கலைங்க. ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் பர்சனல் வேலை இருந்தனால, ஏன்னா டிசைருக்கு வந்து ரெகுலராக டியூட்டி இருக்குங்க. அதனால் வந்து அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வண்டி தொடலைங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ தாங்க போகிறோம். இது நம்மளுக்கு பழைய கஸ்டமருங்க. அதனால் எந்த வண்டியில் போனாலும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ தாங்க நம்ம கஸ்டமரை பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம். வாங்க எப்படி கஸ்டமரை பிக்கப் பண்ணுவோங்க ஒரு வ்லாகாக எடுத்து போகிறோம். Thank you, bye.
இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம நாமக்கல்லில் புறப்பட்டு இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கோம்னு பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் வந்துட்டோங்க. நம்ம இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு தான் கோயில்கிட்ட தான் இருக்கோம். இந்த பேக் சைடில் பார்த்திங்கன்னா கோயில் உங்களுக்கு தெரியும். இதாங்க திருநாகேஸ்வரனோட கோயிலோட மெயின் கோபுரம் தாங்க இது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து வந்துட்டோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகணும்னு பார்த்திங்கன்னா சாமிமலை போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து புறப்படுறப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மாலைலாம் வாங்கிட்டு நம்ம ஊர்லேருந்து புறப்படுறப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணே காலுக்கு மூணே கால் கிட்ட ஆயிடுச்சுங்க. மூணு இருபது கிட்ட ஆயிடுச்சு. நம்ம மூணு மூணே கால் டு நாலு நாலே கால், நாலே கால் டு அஞ்சே கால், அஞ்சே கால் டு ஆறே கால், இப்போ ஒரு அரை மணி நேரங்க. கரெக்டாக ஒரு மூணே கால் மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து இங்கே வந்துட்டோங்க. வர வழியில் வந்துட்டு டீ சாப்பிட்டு வந்தோங்க. அதில் ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம அடுத்த அடுத்த ஸ்தலம் வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிமலை தாங்க போக போகிறோம். அடுத்தது வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து ஊரில் சொன்னது நாலு கோயில். ஆனால் இப்போ இங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமிமலை போயிட்டு அதுக்கப்புறம் டைம் டைம் பொறுத்து அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கஸ்டமர் நம்மள்ட்ட சொல்லிட்டாங்க. வாங்க நம்ம அடுத்த கோயிலுக்கு நம்ம போகிறப்ப அங்கே போகிற வழியை பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோயிலோட வியூ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் சைடில் போய் பார்த்தோம்னா நல்லா நல்லா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வியூவும் கொஞ்சம் பா நல்லா இருந்துச்சு. அது அந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா நான் உள்ளே என்ட்ரான்ஸ் வரப்போ தாங்க பார்த்தேன். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக காட்டியே ஆகணும், வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தாங்க உங்களுக்கும் வந்து அந்த வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு நேச்சுரலாங்க, நேச்சுரலாக வரக்கூடிய வியூங்க. அதனால் வந்து பார்த்திங்களா, இதாங்க கோபுரம். வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. ஆனால் பட் வந்து பார்த்திங்கன்னா ரியலாக ரியலாக வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே கோயில் தாங்க. நல்லா பெரிய கோயிலுங்க. கோயிலோட ப ஃபுல் வியூங்க இதாங்க. இப்போ தாங்க கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. உள்ள காருக்கெலாம் வந்து இருபது ரூபா டோக்கனுங்க. பஸ்ஸுக்கு வந்து நாற்பது ரூபா, டூ வீலருக்கு வந்து பத்து ரூபாங்க. இப்போ நம்ம வந்து காரை வந்து இங்கே கோயில்கிட்ட தாங்க பார்க்கிங்கில் போட்டிருக்கோம். பார்க்கிங்கில் போட்டு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா அதாங்க இது வந்து பார்த்திங்கன்னா தெப்பக்குளங்க. வந்துட்டு குளிக்கிறவங்க அதில் குளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கால் மட்டும் நனைச்சிட்டு உள்ளே போகிறவங்க உள்ளே போகிறாங்க. தெப்பக்குளத்தில் வந்து கால் நனைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. நம்ம வரப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அந்த வரப்போ வீடியோ எடுத்திருப்பேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரெண்டு கார் தான் நின்றுருந்துச்சி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா செம பெருசுங்க. பழைய ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் போல், ரொம்ப சரியான கோயிலுங்க. நல்லா பெ கோயில் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. நம்ம ட்ரா நம்ம டார்லிங் அப்படியே ஓரமாக போட்டாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ கஸ்டமர் வந்துடுவாங்க. இன்னொரு ஃபைவ் இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்துடுவாங்க. ஏன்னா கஸ்டமர் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கூட்டம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் இப்போ வந்துடுவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம வந்தோடனே எடுத்துகிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எந்த கோயில் பார்க்கலான்னு கேட்டு அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போக வேண்டியதாங்க.
சொல்லவும் முடியாம.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து கால் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இந்த பாருங்கள், ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கிறதாங்க நம்ம கஸ்டமரு. அவ்வளோதாங்க. க நம்ம கஸ்டமர் வந்து இப்போ வந்து அடுத்த கோயில் எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து நம்ம வந்து அடுத்த கோயிலுக்கு வந்து கஸ்டமரை கூட்டிகிட்டு போயிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கோயில் எந்த கோயில்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரெண்டாவது கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப கோயில் ஒன்று பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு இப்போ வந்து ரெண்டாவது கோயில் வந்துட்டோங்க. இப்போ வந்து ரெண்டாவது கோயில் வந்து எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னம்னா, இப்போ வந்திருக்கிறது தாங்க சூரியனார் கோயில். சூரியனார் கோயிலில் சரியான கூட்டங்க. எப்படியும் கஸ்டமர் வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிரமாட்டிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு நேற்று ஏதோ வந்து சனி சனி பெயர்ச்சி ஏதோ நடந்திருக்குங்க, நடத்து நடந்துச்சுங்களாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நே நேற்று நேற்று நடந்தனால இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் நிறையா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கூட்டம் சரியான கூட்டம் இருக்குங்க. நம்ம வண்டி வந்து இந்த பக்கம் போட்டோங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிற்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. நான் உங்களுக்கு அதுவும் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அங்கே கோயிலுக்கிட்ட போடுறதுக்கு ஆப்போசிட்டில் அதாங்க கோயில். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஆர்ச்சில் உள்ளே போகணுங்க. இது வந்து நம்ம கோயிலோட மண்டபங்க, சூரியனார் கோவில் கும்பகோணம். இந்த கோயில் பார்த்துட்டு வந்து கஸ்டமர் வந்து போயிட்டு சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நம்ம காலையில் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது வந்து அப்டேட் பண்ணுறோங்க. நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து தெரியுங்க.
ரெண்டு கோயில் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. அந்த ரெண்டு கோயிலுங்கிறது நம்ம எங்கே ரெண்டு கோயிலுக்கு எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வ்ளாகில் பார்த்துருப்பீங்க. இப்போ இப்போ வந்து கஸ்டமர் கூப்பிட்டாங்க. இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு கஸ்டமரை தான் பிக்கப் பண்ண போகிறோம். இப்போ மூணாவதாக எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கான் கஞ்சனூர் கஞ்சனூர் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ மூணாவது கோயிலுக்கு போகிறோம். வாங்க அந்த கோயிலில் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மூணாவது கோயில் வந்துட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கஞ்சனூருங்க. இந்த இந்த ட்ரிப்போட கொலாப்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த ட்ரிப்போட பிளான் ஃபுல்லாமே வந்து கஸ்டமரோட பிளான் ஃபுல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது நவகிரக கோயிலும் நான் வந்து காட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோயில் மட்டும் பார்த்துட்டு மீதி வந்து திருச்சியில் போய் ரெண்டு கோயில் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்தது வந்துட்டுங்க. அதனால் வந்து ஒம்பது நவகிரக கோயிலும் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேங்க. அதில் வந்து ஒம்பதும் வந்து ஒரே நாளில் பார்க்க முடியாது, ஏன்னா டைம் ஆயிடுச்சு, இப்போயே டைம் ஆயிடுச்சு அப்படின்னால அதில் முக்கிய முக்கிய ஸ்தல ஸ்தானத்தை மட்டும் நான் காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை வந்து சாயந்தரம் தஞ்சை பெரிய கோயில் அரண்மனையை காட்டி காட்டிட்டு நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரின்னு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நம்மளோட போக்குக்கே வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து கஞ்சனூரில் தாங்க இருக்கோம். கஞ்சனூர் கோயில் வந்து இதுவும் வந்து ஒரு முக்கியமான ச ஒம்பது நவகிரக கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலும் வந்து ஒரு முக்கிய ஸ்தலங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் நம்ம நம்ம சொல்ல ஓகே எங்களுக்கு தெரியாது, பக்கத்து பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ எல்லாம் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ
வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாவது கோயிலில் இருக்கோங்க. நாலாவது கோயில் வந்து என்ன கோயில் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஆலங்குடி வந்துட்டோங்க. இப்போ ஆலங்குடி ஏன்னா கொஞ்சம் வர வழியில் வந்து இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு வந்தாச்சுங்க. அதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அதனால் மொபைலில் சார்ஜ் இல்லைனாலும் சார்ஜ் போட்டேங்க. அது வந்து இப்போ எடுக்க முடியல. மதியானம் லன்ச் கண்டிப்பாக வந்து அவசியம் நான் எடுக்கிறேங்க. மதியானம் லன்ச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் தான் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போயே வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து இப்போ தாங்க ஆலங்குடி வந்திருக்கோம். ஆலங்குடி கூ ஆலங்குடி கோயிலையும் வந்து சுமாரான ஒரு கூட்டம் இருக்குங்க. ஆலை இதாங்க என்ட்ரன்ஸ், ஆலங்குடி கோயிலோட என்ட்ரன்ஸுங்க இதுதான். நம்மளுக்கு பேக் சைடில் தான் தேர் நிற்கிது. தேருக்கு ஆப்போசிட்டில் நம்ம கார் பார்க் பண்ணியிருக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடைங்க. ஆலங் ஆலங்குடி என்ட்ரன்ஸில் இந்த ரோட்டு மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடை கடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கோபுரங்க. நம்ம எந்த ஒரு கோயிலுக்குமே உள்ளே போகலை. ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு பார்க் பண்ணிட்டு நம்மளுக்கு சரியாக வரும் வராதுங்க. ஏன்னா கஸ்டமர் நம்மளுக்கோசரம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம இந்த மாதிரி வச்சுக்க மாட்டோங்க. அதனால் வந்து நம்ம கஸ்டமர் சொன்னால் உடனே வந்து ரெடியாக இருப்போங்க. கஸ்டமர் பார்க்க வேண்டிய வண்டி ஆன் பண்ணோம் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த அதில் கான்ஃபிடன்ஸ் ஃபுல்லாக இருக்குங்க. ஆலங்குடி இப்போ இந்த கோயில் பார்த்துட்டு அடுத்தது வந்து நேராக வந்து இப்போ வந்து நாலு ஸ்தலம் ஸ்தலம் பார்த்தாச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து இதுக்கு போயிடலான்ட்டு இருக்கோங்க. தஞ்சாவூர் போயிட்டு மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அரண்மனை போயிட்டு return go back Namakkal go back ஆகிறப்ப தஞ்சை பெரிய கோயில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோங்க. ஆனால் பட் எப்படி நடக்குது, சுச்சுவேஷன் எந்த மாதிரி மாறுது அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த வண்டியில் வந்த கஸ்டமர் அவங்க பொண்ணுங்க, ஐயோ கோயில் இதோட போதும், ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நான் அதுக்கும் அரண்மனை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேங்க. ஏன்னா அரண்மனை நம்ம லிஸ்ட்டில் இல்லவே இல்லை, பெரிய கோயில் தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே உங்களுக்கு விடுங்க, நான் தன்னை தஞ்சாவூர் அரண்மனை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ அவ்வளோதாங்க, பார்த்துட்டு வந் வந்துடுவாங்க. இப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடுவாங்க. வந்தோடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப கிளம்ப வேண்டியதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்லைங்க. நம்ம போகிற பக்கம் எல்லாமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் இல்லாமல் கொஞ்சம் நிழலாவே கிடச்சிருதுங்க. சூரியன் கோயிலில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வெயில் இருந்துச்சுங்க. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. மற்றபடி எல்லா கோயிலோட பார்க்கிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக நிழல் கிடச்சிருதுங்க.
மற்ற வண்டி வெயிலில் நிற்கிற வண்டி நின்றுட்டு தாங்க இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கிடச்சா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிழல் கிடச்சிடுது. அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி, ஃபேவரட்டான சாமி முருகர் தாங்க. சுவாமி மலைக்கு வந்திருக்கோங்க. அடுத்தது இப்போ சுவாமி மலையை பார்த்துட்டு நேராக போயிட்டு தஞ்சாவூரில் போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம நேராக அரண்மனை தாங்க. அடுத்த பிளான் எதுவுமே கிடையாது. பார்த்துட்டு அரண்மனையை பார்த்துட்டு தஞ்சை பெரிய கோயில் பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா திருச்சி திருச்சி போயிட்டு திருச்சியில் எதுவும் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா டைம் ஆயிரும், ஏழு மணி ஆயிரும். ஏழு மணியோட திருவண்ணை கோவில் திருவண்ணைக்காவல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏழரையோட ஸ்ரீரங்கம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் பார்க்க முடியாது. நம்ம அவ்வளோதாங்க. தஞ்சை பெரிய கோயில் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து வீட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்க மாட்டிருக்கு. நம்ம அவ்வளோதான் வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். இதாங்க சுவாமி மலை. இதுலேயும் கூட்டம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருந்துச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து கஸ்டமர் ஓரளவுக்கு ஈஸியாக வந்து வந்துடுவாங்க. நீங்களும் வந்து இது மாதிரி போனால் சாட்டர்டே சண்டே போகாதீங்க, கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே போகிறது கொஞ்சம் பிளான் பண்ணி போகிறது கொஞ்சம் ஓகே. முருகர் அப்படிங்கிறப்ப செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு வந்து உயர்ந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் அதை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அது உண்மையாக இருந்துச்சுன்னா ஓகே, செவ்வாய்க்கிழமைனா கரெக்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மே கண்டிப்பாக வந்து மெ மெசேஜ் பண்ணுங்கள்.
எக்காது போய்.
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து தஞ்சாவூரில் வந்து சாப்பிட்டோங்க. சார் எங்கே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா வெ வெஜிடேரியன் ஹோட்டலில் தாங்க சாப்பிட்டோம். நீட்டாக வந்து நீட்டாக சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்தது வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேலஸ் தாங்க போக போகிறோம். இப்போ எந்த ரோட்டில் வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் வந்து நம்ம இருக்கோங்க. கரெக்டாக கும்பகோணம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கும்பகோணம் போகிற ரோட்டில் இருக்கோங்க. இதில் வந்து ரைட் சைடில் வந்து கார் பார்த்த மாதிரி நிற்க வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் போகிற மாதிரிங்க. யூட்டன் பண்ணிட்டு போனோம்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போனால் அங்கேருந்து அப்படியே அண்ணா சிலை போய் அண்ணா சிலையிலேருந்து அப்படியே நம்ம வந்து பேலஸ் போயிடலாங்க. ஏன்னா ஹோட்டல் நாங்கள் டக்குன்னு வந்து கிராஷ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் பார்த்துட்டு இந்த ஹோட்டல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யூட்டன் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து இந்த பக்கம் அப்படியே பார்க்கிங்கில் போட்டோங்க. பார்க்கிங்கில் போட்டு தாங்க போனோம். இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸாச்சும் கவர் பண்ணுங்கிறதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் அரண்மனை வந்துட்டோங்க. இதில் அப்படி இதாங்க என்ட்ரன்ஸு. தஞ்சாவூர் அரண்மனையோட என்ட்ரன்ஸ் வந்து இதாங்க. ரெண்டு எலிஃபெண்ட் இருக்குங்க. இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே கஸ்டமரை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்படியே திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்க்கிங்கில் போட்டுறாங்கன்னா, இது உள்ளே போகிறதுக்கு வந்து முன்னே டோக்கன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ டோக்கன் வாங்குறாங்க என்னென்னு தெரில. கண்டிப்பாக வாங்குவாங்க, ஏன்னா கவர்மெண்ட் இது, அதனால வந்து கண்டிப்பாக வந்து டோக்கன் வந்து வாங்குவாங்க. கரெக்டுங்க, டோக்கன் வாங்குறாங்க, அதாங்க வண்டி நிற்கிது. நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு அந்த பக்கம் போய்ட்டு அப்படியே அப்படியே டோக்கன் வாங்கிக்கலாங்க. இதாங்க அரண்மனையோட என்ட்ரன்ஸுங்க. இது வழியாக தான் உள்ளே போகணும். இந்த இடத்துல டோக்கன் வாங்கிட்டுன்னு வண்டி வண்டி இந்த பக்கம் நிப்பாட்டியாச்சுங்க. இதாங்க அரண்மனையோட என்ட்ரன்ஸுங்க. நம்ம அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்துட்டு நேராக வந்து திருச்சி வந்துடுவாங்க. திருச்சி வந்துட்டு கடை வீதிக்கு போகணுங்கிற மாதிரி இப்போ பிளான் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. கோயில் வந்து போதும், தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்துட்டு கடையில் கொஞ்சம் வந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அடுத்தது வந்து ஸ்ட்ரைட்டாக திருச்சி தாங்க. திருச்சி நேராக அழுத்திடுவாங்க. திருச்சி அழுத்தினோம்னா கடை வீதியில் கொண்டு போய்ட்டு தெப்பக்குளத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் தெப்பக்குளத்துக்கிட்ட போய் இறக்கி விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரண்மனையிலேருந்து புறப்பட்டாச்சுங்க. அடுத்தது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தாங்க. இதில் லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா தஞ்சை இப்போ அண்ணா சிலைகிட்ட வந்துட்டோங்க. அண்ணா சிலைகிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ரைட் எடுத்தோம் அப்படின்னம்னா கல்லணை போகிற ரூட்டுங்க. அதில் அப்படியே நம்ம வந்து லெஃப்ட் எடுத்துருவாங்க. லெஃப்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு பாருங்கள் கோயில் நே நீட்டாக வியூ பாயிண்ட் இது வந்து தெரியும் பாருங்கள். உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கோயில் பார்க்கிங்கே இப்போ நம்ம கஸ்டமரை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு கோயில் பார்க்கிங்கில் தாங்க இப்போ வந்து வண்டி போகணும் லெஃப்ட் சைடில். பார்த்தீங்களா தஞ்சாவூர் பெரிய கோயில் ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து கட்டிங் இல்லைங்க. கஸ்டமர் இந்த பக்கம் இறங்கி அந்த பக்கம் தடுமாறுவாங்க கிராஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நம்ம அப்படியே கொஞ்சம் you turn பண்ணிடுவாங்க. You turn பண்ணிட்டு கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து பார்க்கிங்கில் போட்டோம்னா திருப்பி அப்படியே கஸ்டமர் கூப்பிட்டாங்க அப்படின்னம்னா நம்ம அப்படியே ரிட்டன் திருப்பி வண்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே பிக்கப் பண்ணிட்டு திருப்பி நம்ம you turn பண்ணிட்டு நம்ம இந்த வழியில் தாங்க போகணும்.
இந்த பக்கம் வந்துருவாங்களாண்ணா இல்லை யூட்டர்ன் பண்ணி வந்துடலாம்?
ஏன்னா நம்ம சைட்லேருந்து கஸ்டமருக்கு எந்த ஒரு தொந்தரவு தரக்கூடாதுங்க. இதாங்க தஞ்சை தஞ்சாவூர் பெரிய கோயிலுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ரஷ்ஷுங்க கோயில்கிட்ட. கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இப்போ வந்து ரோடு கிராஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது ஏன்னா ஏசி ஓடுறதுனால விண்டோக்குள்ளார வச்சுறதுனால நம்மள சன்ஃபிலிம் ஓட்டிருக்குங்க. ஏசி கொஞ்சம் நிற்கிறதுக்கோசரம். அதனால உங்களுக்கு ப்ளூ கலரில் தெரியுது. மற்றபடி ஃபில்டர்லாம் எதுவும் கிடையாது.
பக்கம் வரலையாட்டு.
இதாங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. நம்ம இப்போ அப்படியே க யூட்டர்ன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருவோங்க.
அதுதாங்க நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூட்டன் பண்ணிட்டோம் கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு. யூட்டன் பண்ணிட்டு அப்படியே கோயில் வாசப்படியில் அப்படியே கஸ்டமரை இறக்கி விட்டு அந்த ரவுண்டானால டுவர்ட்ஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற மாதிரி போயிட்டு அப்படியே பார்க்கிங்குள்ளார உள்ளே வந்துடலாங்க. திருப்பி இந்த பக்கம் வந்துட்டு அப்படியே கஸ்டமரை அப்படியே இங்கே பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். கொஞ்சம் ஆனால் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. கஸ்டமரை ஏற்றுறது இறக்கிறது கொஞ்சம் நம்ம தாண்டி தான் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம திருச்சி கடைவீதியே வந்துட்டோங்க. போத்தீஸு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாரதாஸு. நம்ம அந்த லைனில் வந்து வண்டியவே நம்ம வந்து உள்ளே விட்டாச்சுங்க. கஸ்டமர் என்ன கடை கேட்குறாங்க அப்படியே பாருங்கள், எந்த கடை கேட்குறீங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு நான் பார்க்கிங் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
எப்படியா?
ஃபைனலாக வந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா வல்லத்தில் வந்துட்டு ஒரு பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக டீ, ஆளுக்கு ஒரு பப்ஸு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக அழுத்தி பிடிச்சி நம்ம கொஞ்சம் வேகமாகவே வந்து பார்த்திங்கன்னா திருச்சி வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தாங்க நம்ம அந்த சாரதாஸ் அந்த லைனில் வந்து வந்துட்டுருக்கோங்க. கஸ்டமர் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து இறக்கி விட்டுட்டு நம்ம அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரதுக்குள்ளே நம்ம அப்படியே பார்க்கிங்கில் போட்டு வெயிட் பண்ணோம்னா, ஏன்னா இங்கே இங்கே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் மட்டும்தாங்க பண்ண முடியும். இங்கே வந்து பார்க்கிங் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்கிங்க்கு வெளியில் தான் போகணும். அதுக்கு பின்னாடி பேக் சைடில் தனியாக இடம் இருக்குங்க, அது நம்மளுக்கு தெரியும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைக்கு பின்னாடியே நிப்பாட்டிக்கலாம். திருப்பி கஸ்டமர் கால் பண்ணாங்கன்னா வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. இது இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் போகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை வீதியில் வந்து பர்ச்சேஸ் முடிச்சாச்சுங்க. பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்து இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ மார்க்கெட்டில் போய்ட்டு இப்போ லெஃப்ட் எடுத்துருவாங்க. இதில் போயிட்டு மார்க்கெட் வந்து போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர் போல்.
அதான் தேர் போதாட்டிருக்குண்ணா.
அந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தாங்க அதாங்க பார்த்துட்ருப்பீங்க. நம்ம நம்ம ஊரில் தேர் மாரியம்மன் பண்டிகை நடக்கிற மாதிரி இங்கே வந்து தேரில் சாமியை கொண்டு போகிறாங்க. நம்மளும் அதை பார்த்துட்டு நீட்டாக சாமி கும்பிட்டோங்க. நம்மளுக்கும் திருநூறுலாம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க வண்டியிலேயே. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இதில் அவ்வளோதாங்க. மார்க்கெட் வந்து நியர்பை வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு ஒன் கிலோ ஒன் கிலோமீட்டர் தாங்க இருக்குது மார்க்கெட்டு. இந்த சாமி போகுதுங்க. அதனால வந்து அப்படியே கொஞ்சம் டிராஃபிக்காக கொஞ்சம் இருக்குங்க. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்கள் நீங்களும் சாமி பார்த்துருப்பீங்க. அதில் அப்படியே நம்ம ரைட் எடுத்தோம் அப்படின்னோம்னா மார்க்கெட் வந்துடுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ம திருச்சி மார்க்கெட்டுக்கும் வந்தாச்சுங்க. இங்கே அவ்வளோதாங்க. இங்கே இது இங்கே கஸ்டமர் வேலையை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ரைட் எடுத்து திருப்பி ரைட் எடுத்து நம்ம பார்க்கிங்கில் நிப்பாட்டிடலாங்க. கஸ்டமர் கடைக்கு போயிட்டு வரணும், போ போயிட்டு வரட்டுங்க. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பால் பண்ண வந்துருங்க. அது ஒரு ரெண்டு மூணு ஜங்ஷன் போய் ஜங்ஷன்லேருந்து அப்படியே பால் பண்ண போகிற மாதிரி இருக்குங்க. இதில் லெஃப்ட் எடுத்தோம்னா, ஆனால் நம்ம அப்படியே ரைட் எடுத்து நிப்பாட்டுருவாங்க. இங்கே எப்படி வேலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு
அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம பால் பண்ணை போய் வெளியில் போக போகிறோமா இல்லை எப்படி போகிறோங்கிறது தெரிலைங்க. இப்போ வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல்லே ரீச் ஆகிட்டோங்க. நாமக்கல் ரீச் ஆகிட்டு கஸ்டமர் வந்து அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு இப்போ நம்ம சேந்தமங்கலம் ரோட்டில் வந்துட்டுருக்கோங்க. டுவர்ட்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி வந்துகிட்ருக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம எங்கெங்கே போனோம், எப்படி வந்திருப்போம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச கோயிலுக்கு எல்லா கோயிலுக்குமே கஸ்டமரை நீட்டாக பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால தெரிஞ்சனால ஈஸியாக நம்ம ஒன்று டக்குன்னு கூப்பிட்டு போயிட்டோம். உங்களுக்கும் இது மாதிரி வந்து போன்ற ட்ரிப்பு ஏதாச்சும் நாமக்கல்லில் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நம்ம இந்தியன் டாக்ஸி கால் பண்ணுங்கள். Eight three double zero three eight three double zero two கண்டிப்பாக கூப்பிடுங்க. நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட கேபோட நீட் அண்ட் க்ளீன் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ நீட் அண்ட் க்ளீன் கேபு தாங்க. எல்லாமே நியூ கேபு தாங்க. நம்மள்ட்ட எதுவுமே ஓல்டு கேப் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இது மாதிரி அவுட் ஸ்டேஷன் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து நான் எண்ட் பண்ணிடுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே இந்தியன் பேங்க்கிட்ட தாங்க இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் வந்து முடிச்சாச்சு.
நம்ம அப்படியே இந்தியன் பேங்க்கில் அப்படியே கொஞ்சம் பணம் போட வேண்டியது இருக்குங்க, வாடகை காசு.
இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து லெவன் தேர்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க.
அதனால் நம்ம அந்த வாடகை காசை போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க கிளம்பிடலாம்.
இந்த ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கே போயிருந்தோம், எங்கேருந்து எல்லாமே பார்த்துருப்பீங்க.
இந்த நாமக்கல் to Thanjavur, Namakkal to Thanjavur, Kumbakonam, Trichy, Swamimalai இந்த ட்ரிப்பு வந்து இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதோட இதோட வந்து பார்த்திங்கன்னா எண்ட் பண்ணிக்கிறேங்க.
இந்த ட்ரிப் இதோட வந்து நான் ஃபைனலாக வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். திருப்பி வேறு ஒரு ட்ரிப்பில் வந்து உங்களை வந்து திருப்பி வந்து நான் அந்த விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்துட்டோங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்துட்டோம், நாமக்கல் வந்துட்டோம்.
மீண்டும் இன்னொரு இன்னொரு விலாகில் வந்து உங்களை கண்டிப்பாக மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்ததான் இந்த ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அவ்வளோதாங்க கிளம்ப போகிறோங்க வீட்டுக்கு தாங்க. அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தாங்க கிளம்புறோம். அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அவ்வளோதான் வீட்டில் போயிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. நைட்டு ஹோட்டலில் திருச்சிலேயே சாப்பிட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நம்ம படுத்து தூங்க வேண்டியதாங்க. படுத்து தூங்கிட்டு நாளைக்கு காலையில் டியூட்டி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடலாங்க.
Tata, bye bye friends.
Thank you, bye friends.